பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில். என்ன அன்னைக்கு சமையல்னா, இந்த மீன் குழம்பு வச்சு காட்டுங்கம்மா, மீன் குழம்பு வச்சு காட்டுங்கம்மான்னு எல்லாம் கமெண்டில் கே லைவில் கேட்குறாங்க. ஆனால் நான் நிறைய மீன் குழம்பு போட்டிருக்கேன், அதை போய் பார்க்குறாங்களான்னு தெரில. ஆனால் அந்த வெள்ளைப்பொடி குழம்பு வைக்கலை, இதை வச்சு காட்டுவோம். நல்லா அப்படி சுத்தம் பண்ணி அலசி எடுத்துக்கணும். எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். சுத்தமாக அலசிட்டேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா, குழம்புக்கு தான் இப்போ சேர்க்க போகிறேன். குழம்புக்கு இப்படி இன்னொரு சட்டியில் அள்ளி போட்டுக்குவோம். பாருங்கள், குழம்புக்கு இந்த சட்டியில் மாற்றிக்குவோம். இதை நான் வறுக்கிறதுக்கு வச்சுக்க போகிறேன். இது குழம்புக்கு. இதில் வந்து குழம்புக்கு தேவையான உப்பை இப்பயே சேர்த்துக்குவோம்.
குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கிட்டோம்னா மீன்ல எல்லாம் நல்லா சாந்திருக்கும் உப்பு. அப்புறம் மல்லி மாவு, மல்லி மாவு வந்து மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சின்ன ஸ்பூன்னால் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் காரம் கம்மி, அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்படியே கைகளை கொடுத்து நல்லா பெசரி விட்டுக்குங்க. பெசரி நல்லா விட்டுக்கணும். மிளகாத்தூளை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தண்ணியை வந்து பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு, தண்ணி கொஞ்சம் விட்டுக்கிட்டு அப்படியே கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டாரணும் மீனை. இப்போ தாளிப்பை பார்ப்போம்.
தாளிக்கிறதுக்கு ரெண்டு பழுத்த தக்காளி அரிஞ்சிருக்கேங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும் மீன் குழம்புக்கும், ரொம்ப அரிய வேண்டாம். ஒரு ஆறு ஏழு வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், அஞ்சு பச்சை மிளகாய். இப் இதோட நம்ம மாடு ஆடு கட்டுற இடத்துல காமிச்சிருப்பேன் இல்லையா, ஒரு மரம், பெரிய மாமரம் கொட்டைக்காச்சி, அதனோட மாங்காய் இருந்துச்சு. அதை கரையாது மீனோடைய சேர்த்து போட போகிறோம். இவ்வளோ தாங்க தாளிச்சதுக்கு. இப்போ வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். சட்டி கழுவியாச்சு. இப்போ காஞ்சோடனே எண்ணெய் விடலாம். தேங்காய் நான் கட்டாயம் சேர்ப்பேங்க, ஆனால் கொஞ்சமாக சேர்ப்பேன். பாருங்கள், மிக்சிக்கு கீழே தான் இருக்குது. ஒரு கால் மூடி சேர்த்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வைக்க மாட்டாமாங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் மீன் குழம்புக்கு கொஞ்சம் சேர்ப்பேன்.
இப்போ மண் சட்டியில் வந்து ஆயில் விட்டு வெந்தயம், சின்ன சீரகம், கருவேப்பிலை போட்டிருக்கேங்க. போட்டு தாளிக்க வேண்டியதான். சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்து தாளிச்சிங்கன்னா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ இது வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன சீரகமும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு தக்காளி மண் சட்டியில் வந்து ரொம்ப கிண்ட முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் பெனஞ்சாப்பில் போடணும். தக்காளியை போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே வதக்கி கொடுக்க வேண்டியதுதான். வதங்கட்டும்.
அளவு புளி கரைச்சிருக்கேன். நம்ம நாட்டு மீன், கடல் மீ கடல் மீனுக்கு இவ்வளவு போதும். நாட்டு மீனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் புளி சேர்க்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலாவை மீனோட கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, மசாலா அதில் ஊற்றிடுவோம். வெங்காயம் வெங்காயம் இந்த பச்சை மிளகாலாம் நிறம் மாறிடுச்சு, வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை மீனோட கரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து அடித்து வச்ச தேங்காயும் இதோட ஊற்றிக்குவோம். இப்போ மாங்காய் கரையாது இப்போ கல் மாதிரி இருக்கும். தேவையான அளவு புளிக்கரைசலோட தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இற கொதிக்கட்டும், குழம்பு கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடுவோம். குழம்பு கொதிச்சிருச்சு, இறக்கி வச்சு காமிக்கிறேன். எவ்வளோ செம்மையாக வச்சாச்சு பாருங்கள். வெள்ளைப்பொடி மீன் குழம்பு நல்லா மாங்காயெல்லாம் போட்டு அவ்வளோ செமையாக வச்சாச்சு. சூப்பராக இருக்கும். தட்டில் அப்படியே சாதத்தையும் போட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா தட்டு சோறே காலியாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.